இன்றைக்குள்ள காலகட்டங்களில் எல்லாருமே கவரிங் செயின் தாங்க அதிகமாக யூஸ் பண்ணுவோம். ஆனால் அப்படி நம்ம யூஸ் பண்ணுற கவரிங் செயின் பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளில் ரொம்பவே கருத்து போயிடும், பழசாக போயிடும். சரின்னு தூக்கி போட்டுட்டு புது செயின் தான் வாங்குவோம். ஏன்னா செயினோட விலையோட பாலிஷ் பண்ணுறதோட விலை வந்து அதிகமாகவே கேட்பாங்க. அதோடு இல்லாமல் நம்ம கடையில் கொடுத்துட்டு போய் வாங்குறதுக்கு கஷ்டப்பட்டுட்டு தூக்கி போட்டுட்டு வேறு செயின் வாங்கிடுவோம். இனிமேல் அப்படி உங்களோட பழைய கவரிங் செயினை எதுவாக இருந்தாலும் தூக்கி போடாதீங்க. எப்பேற்பட்ட பழைய கருத்து போன கவரிங் செயினை நான் சொல்கிற ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு ஒரு சூப்பராக புத்தம் புதுசாக இப்போ வாங்கினா போல் பளிச்சுன்னு மின்ன வச்சிடலாம். வாங்க, welcome to Test and Taste Kitchen. இப்போ என்னோட செயின் அந்து போன செயினை தாங்க நான் நூல் கட்டி வச்சிருக்கேன். இதை வச்சு தான் நம்ம டெஸ்ட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம சேர்க்கக்கூடிய சூப்பரான பொருள் வந்து எலுமிச்சம்பழங்க. இது எல்லார் வீட்லேயும் இருக்கும். ஒரு எலுமிச்சம் இல்லை, அரை எலுமிச்சம்பழம் மட்டுமே போதுமானதாக இருக்குங்க. அதை வச்சு ஒரு செயினை கண்டிப்பாக புத்தம் புதுசாக நம்ம ஜொலிக்க செஞ்சிடலாம். ஸோ நான் இப்போ அதுக்கு ஒரு அரை எலுமிச்சம்பழம் மட்டும்தாங்க எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாவது நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி வந்து நார்மலாக நம்ம போடுறதுக்கும் சுடு தண்ணி வந்து நீங்கள் வைக்கிறதுக்கும் வந்து வித்தியாசம் இருக்குங்க. அதனால தான் நம்ம ஹாட் வாட்டர் யூஸ் பண்ண போகிறோம். சுடு தண்ணி நீங்கள் கொஞ்சம் வந்து நல்லா கொதிக்கிற அளவுக்கு சூடு பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுருங்க. இப்போ வந்து நம்ம கவரிங் செயினை போட்டாச்சு. இப்போ அரை எலுமிச்சம்பழம் மட்டும் வந்து நம்ம பிழிஞ்சு விட்டுடலாம். இது ஃபஸ்ட்டு ப்ராசஸிங். இந்த அரை எலுமிச்சம்பழம் போட்டு ஒரு கால் மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. இதில் இந்த செயின் ஊறும் போது பார்த்தீங்கன்னா இதோட சிட்ரிக் ஆசிட் இந்த பழைய செயினில் உள்ள அழுக்குகள் எல்லாத்தையுமே வந்து எடுக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வில் ஆஃப் பண்ணி வச்சிருக்க அந்த ஹாட் வாட்டரை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப கொதிக்கிற அளவுக்கு ஊற்ற வேண்டாம். ஒரு நார்மலான ஹீட்லேயே நீங்கள் ஊற்றுனீங்கனாவே போதுமானதாக இருக்கும். இப்போ கரெக்டாக ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் பாருங்கள், இதில் நடக்கக்கூடிய ஒரு மேஜிக்கை இந்த எலும்புச்சம்பளமும் ஹாட் வாட்டரும் கலந்து அதில் உள்ள அழுக்கு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அப்படியே பளிச்சு பளிச்சுன்னு மின்ன ஆரம்பிக்கும். இதுக்கப்புறம் நம்ம கடைசியாக செய்யக்கூடிய ப்ராசஸ் வந்து ரொம்ப ரொம்ப சுலபமான ப்ராசஸ் தான். ஃபஸ்ட்டு எலும்புச்சம்பளம் சேர்த்தோம். இப்போ ரெண்டாவது பொருள் பேக்கிங் சோடா. இது எல்லார் வீட்லேயும் வந்து குக்கிங்கில் வச்சுருப்பீங்க. அந்த பேக்கிங் சோடா மட்டும்தாங்க நம்ம சேர்க்க போகிறோம். அதுவும் அரை ஸ்பூன் மட்டும் போருங்க. அரை ஸ்பூன் போட்டுட்டு அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா உங்களோட கருத்து போன பழைய கவரிங் செயின் உங்கள் கண் முன்னாடியே புத்தம் புதுசாக நல்லா பள பளன்னு மின்னுங்க. ஆனால் இதில் ஒரு முக்கியமான கண்டிஷன், நீங்கள் அடிக்கடி இந்த செயினை செஞ்சிங்கன்னா அதோட தன்மையை இழந்துரும். அதனால 6 மாதத்துக்கு ஒருக்கா மட்டும் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ லைட்டாக வந்து நீங்கள் எந்த சோப் ஆயில் எது வேணாலும் வச்சு லாஸ்ட்டாக வந்து பாலிஷ் பண்ணி கொடுங்க. இது வந்து எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா இடையில உள்ள கேப்பு இதுக்காக லைட்டாக ப்ரஷ் பண்ணி கொடுத்துட்டு நீங்கள் சுத்தமான நல்ல தண்ணியில் தாங்க வாஷ் பண்ணணும். இனிமேல் வாஷ் பண்ணும்போது இப்போவே பாருங்கள், ஓவரால் உங்களுக்கு பளிச்சு பளிச்சுன்னு புத்தம் புதுசாக வந்து மின்ன ஆரம்பிச்சிடும். உங்கள் கண் முன்னாடி நான் வாஷ் பண்ணி காமிக்கிறேன். இப்போ நான் சுடு தண்ணியில் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த செயினில் நூல் தாங்க கட்டி வச்சிருந்தேன், அது விட்டுருச்சு. திருப்பி நான் மறுபடியும் நூலை வந்து கட்டி தான் இதில் நான் காமிக்கிறேன். உடனே செயினை மாற்றிட்டாங்க அப்படின்லாம் நீங்கள் சொல்லாதீங்க. சேம் செயின் மட்டும்தான், சேம் ப்ராசஸ் தான், கண்டிப்பான முறையில் சக்ஸஸாக இருக்கும். இப்போ நல்ல தண்ணியில் நான் வாஷ் பண்ணி காமிச்சிட்டேன். சுத்தமான நல்ல தண்ணி மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரே செயினை நீங்கள் அடிக்கடி பண்ணுற பட்சத்தில் அதோட வந்து தன்மை இழந்துரும். நான் மறுபடியும் சொல்கிறேன். அதனால் வந்து செயினை வந்து அடிக்கடி ஒரே செயினை செஞ்சு பார்க்காதீங்க. சுத்தமான மினரல் வாட்டரில் தாங்க நான் வாஷ் பண்ணிவிட்டு அழகாக காட்டன் கிளாத்தை வச்சு அப்படியே தொடச்சி காமிக்கிறேன். ரொம்ப சூப்பராக வந்து என்னோட பழைய கவரிங் செயின் பளிச்சு பளிச்சுன்னு புத்தம் புதுசு போல் மின்னுச்சு. ஸோ இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த பயனுள்ள வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.